ஐயா வணக்கம். என் பேர் சதீஷ்குமார். நான் இங்கே ஈரோட்டிலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு வெல்டர். வாரத்துக்கு ஒரு பத்து ஷிஃப்ட் வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலையில் என்னோடய இது இருக்குது. நான் இப்போ ALP ஏன் படிக்க வந்தேன் அப்படின்றத பற்றியும், என்னோட எனக்கு ALP என்ன கொடுத்துச்சுங்கிறத பற்றியும் நான் ஐயா கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். எனக்கு வந்து ஜாதகங்கள் மேலே அதீத நம்பிக்கை இருந்தது. நான் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்ததுல வந்து எனக்கு திருப்தியற்ற நிலை இருந்தது. இதுக்கு காரணம் என்னன்றதை நான் யோசனை பண்ணிட்டு, நான் நிறைவா ஜாதகம் பார்த்தது, ALP பார்த்தது அப்படின்னாலும், ஜாதகம் பார்த்ததுனாலும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சாந்தி தேவி அம்மாட்ட பார்த்தேன். அவங்க சொன்ன குறிப்புகள் படி என் வாழ்க்கையை நான் நகர்த்த ஆரம்பிக்கும் போது எனக்கு எல்லாமே சரியாக அமைஞ்சு வந்துட்டு இருந்தது. இதை நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் நான் ஏஎல்பிக்குள்ளே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் என்னை முழுசாக உணர முடிஞ்சது. இங்கே இருக்கிற சூழ்நிலைகள், இங்கே இருக்கிற ஆசிரியர்கள், குருமார்கள் அத்தனை பேரும் வந்து யாரும் தெரியாத ஒருத்தர்கிட்ட பழகுற மாதிரி பழகுறதே இல்லை. எல்லாருமே பூர்வ ஜென்ம பந்தத்தோடு பழகுற மாதிரி தான் ஆசிரியர்களும் சரி, மாணவர்களும் சரி, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் நடந்துக்கிறீங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என்னை முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஜோதிடத்தை கற்றுக்க வந்தேன். ஏன் ஒருத்தரை பற்றி நம்ம நம்மளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீ உன்னை அறிந்தால் தான் இந்த உலகத்தில் போராட முடியும். நான் எப்படி இருக்கேன், என்னோடய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, என்னோடய வருமானம் எப்படி இருக்குங்கிறத நான் முழுசாக அலசி ஆராய்ஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து நான் மற்றவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி என்னால் யோசிக்க முடியும். இப்போ இந்த அட்சயலக்கண பத்ததி பொதுவாக ஏன் படிக்கணும், எல்லோரும் ஏன் படிக்கணும்னு ஐயா சொன்னாங்கன்றதுக்கான காரணத்தை நான் இங்கே உள்ள வந்ததுக்கப்புறம் முழுசாக உணர்ந்துட்டேன். இந்த இடத்துல ஐயாவை பற்றி ரெண்டு வரிகள் பேசிக்கணும்னு ஆசைப்பட்றேன். தனக்கு கிடைச்ச அத்தனையும் மற்றவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிற அந்த பண்பு வந்து எல்லார்ட்டையும் இருக்காது. அது முழுக்க முழுக்க ஐயாக்கிட்ட இருக்குது. தான் பெற்ற இன்பம் பெய்ய பெருக வையகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து முழுக்க முழுக்க நடைமுறையில் பார்க்குறது வந்து ஐயாவோட உருவத்தில் தான் பார்க்குறோம். அவரை நான் நேரில் சந்தித்து ஒரு நாள் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு விரும்புகிறேன். இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கும் சரி, இந்த பாடம் படிக்கிறதுக்கும் சரி, இதில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்வதற்கும் சரி, எனக்கு அருள்குருநாதராக இருந்து ஐயா வந்து ஆசி வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வகுப்பில் எனக்கு பாடம் எடுத்த அத்துணை குருமார்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே நேரத்தில் ஒரு வருத்தமான நிகழ்வுக்காக என்னோடய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும். ஐயா முத்து விஜயகுமார் ஐயாவோட மரணத்துக்கு இயற்கை ரீதியாக அவரோட இந்த நிகழ்வுக்கு அவரை பற்றி பேசும்போது மனசு ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கு வந்து நான் ரொம்பவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிஞ்சுக்கிறேன். அவரோட குடும்பத்துக்கு என்னால் ஆன உதவியை செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். கட்டாயம் நான் செய்வேன். இந்த ALP குடும்பத்தில் நான் இணைஞ்சதுக்கு நம்ம தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இது இந்த பயணம் என்னோடய வாழ்நாள் முழுசும் தொடரணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.